வணக்கங்க சார்.
வணக்கம். 2 நாள் சுற்றுப்பயணம் வந்திருக்கிறோம். சேலத்துலேருந்து வந்திருக்கோம். என் பேர் ஜெகதீசன். சேலத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே 2 நாள் ஆன்மீக சுற்றுப்பயணம் வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. செல்வகுமாரி மேடம் ரொம்ப அருமையாக பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா இடத்துக்கும் அவங்க நாங்கள் எதிர்பார்க்காத அளவு எல்லாம் சுற்றி காமிக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் நாங்கள்
ஒரு 23 பேர் வந்திருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்கு. கோயிலெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்கு. இது ராமேஸ்வரம் தனுஷ்கோடி. இப்போ அங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே ஜாலியாக.
அம்மா நீங்க?
சேலத்துலேருந்து வந்திருக்கோம். சிஸ்டர்ஸ் 2 பேர் வந்திருக்கோம். 23 பேரோடு வந்திருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சுற்றுலா இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. ரொம்ப ஜாலியாக இருக்கு. அந்த அம்மாவுக்கு செல்வகுமாரின்றவங்க நல்லா என்ஜாய் பண்ணதுக்கு அலோவ் பண்ணாங்க. சாமி கோயிலெலாம் நல்லபடியாக பார்த்தோம். எல்லாருக்கும் சாமி அந்த அருள் கொடுக்கட்டும்.
நாங்கள் வீரபாண்டியிலேருந்து வந்து சேலம் மாவட்டம் வீரபாண்டியிலேருந்து வந்துருக்கோம். நல்லா இருக்குது. ரெண்டு நாள் நல்லா சுற்றுலா நல்லா நல்லா இருக்குது. ராமேஸ்வரம் போயிட்டு தனுஷ்கோடி. மேடம், நாங்கள் சேலம் அகரகாலனிலேருந்து வந்திருக்கிறோம் மேடம்.
உங்க பேர் சொல்லுமா.
என் பேர் மோகனம்மா. நாங்கள் செல்வகுமாரி அம்மா மேடம் கூட நாங்கள் வந்திருக்கோங்க. 2 நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
என் பேர் நிர்மலாங்க. நான் வந்து சேலம் அகரங்காலனிலேருந்து வந்துருக்கோம். ஆன்மீக டூருன்னு செல்வகுமாரி அம்மா சொன்னாங்கன்ட்டு அவங்களோட டூர் வந்தோம். நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக திருச்செந்தூர் இதெல்லாம் அங்கே இருக்கிற டூர்லாம் பார்த்தோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் ராமேஸ்வரம் இதெல்லாம் வந்து பார்த்து நல்லா ஆன்மீக டூரை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க நல்லா கூட்டிட்டு வராங்க.
மேடம், நான் என் பேர் சண்முகவடி மேடம். நாங்கள் திருவாக்கூர் பைபாஸ்லேருந்து வந்திருக்கோம். திருவாக்கூர் பைபாஸ்ல வந்திருக்கோம் மேடம். 2 நாள் நல்லா என்ஜாய் பண்ணிடோம் மேடம். உங்கள் பேர் என்ன? செல்வகுமார் மேடம். எங்களை நல்லா என்ஜாய் பண்ண அலோவ் பண்ணினாங்க. ரொம்ப ரொம்ப thanks.
என்னுடைய பேர் மேகலா. நாங்கள் ஸ்ரீனிவாச சேவா ட்ரஸ்ட் மூலியமா வந்திருக்கோம். நாங்கள் உத்தரகோசம் பண்ணி ராமேஸ்வரம் தனுஷ்கோடி எல்லாம் ஆன்மீக டிராவல்ஸ் டூர் வந்திருக்கோம். எங்களுக்கு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்தது. எல்லாமே நல்லா பார்த்தோம். அருமையாக இருந்தது.
நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம். ஆன்மீக ஸ்ரீனிவாச ஆன்மீக சேவையிலிருந்து செல்வகுமாரி மேடம் எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க. எல்லா இதுவுமே நாங்கள் கூட்டிகிட்டு போய் எங்களை காமிச்சாங்க. நல்லா இது பண்ணோம். எல்லா தரிசனமும் எங்களுக்கு நல்லா கிடைச்சிது. இப்போ கடற்கரையில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். ஜாலியாக நல்லா இருக்கும்.
சீனிவாசா, நான் பெங்களூர்ல இருந்து வரேங்க. சீனிவாசா சேவா ட்ரஸ்ட் மூலமா நான் இந்த ஆன்மீக யாத்திரா வந்திருக்கேன். ரொம்ப அருமையா இருக்கு. எல்லா இடத்துலயும் இறைவனோட தரிசனம் மிக அற்புதமா கிடைச்சது. இப்போ நாங்க வந்து இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியோட தரிசனம், திருப்பெருந்துறை ஆத்மநாத சுவாமி தரிசனம் எல்லாமே மிக அற்புதமா இருந்தது. ஒவ்வொரு இடத்துலயுமே எங்களுக்கு அந்த இறைவனோட அருளே பரிபூர்ணமா கிடைச்ச மாதிரி நாங்க என்ஜாய் பண்ணோம், மிக்க ரசிச்சோம். இந்த மேடத்துக்கு எங்க ஆன்மீக குழு சார்பாக வாழ்த்துக்கள்.
ஒரு பாட்டு பாடுங்க.
பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாய் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணின் வெண்ணை நல்லூர் அருந்துறையுள் உமக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. தோடுடைய செவியன் விடையேறி மதிசூடி காடுடைய சுடலை ஒளி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பேடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்துவராயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
நன்றி நன்றி.